ஓகே, ஸோ நிறைய டீடாக்ஸ் பிரெயினில் ஆகணும்னா மெலட்டோனின் வேணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சரி. அதுக்கப்புறம் இந்த மெலட்டோனின் எதுக்கு கொடுக்காங்க? Prostate and breast cancer, oestrogen induced இல்லை அந்த ஹார்மோன்ஸ்னால வர்ற கேன்சர் மெலட்டோனின் குணப்படுத்துது மெகாடோசஸ். ஓகே, ஸோ இந்த மைட்டோகாண்ட்ரியால ஏடிபி எப்படி அது இன்ஹெரிட் ஆகுது? அப்பா அம்மா மூலமாக நமக்கு இன்ஹெரிட் ஆகும்ல ஜீன்ஸ், இது எப்படி இன்ஹெரிட் ஆகுது? இந்த எனர்ஜி ப்ரொடியூசிங் அம்மா மூலமாக மட்டுமே இந்த எனர்ஜி டிரான்ஸ்மிட் ஆகுது. சக்தின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பராசக்தின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ், நம்ம விமன் காட்ஸ் நம்மளுடைய கல்ச்சரில். Okay, so I felt very happy when I read that. Okay, cognitive decline, மறதி வந்துருச்சு, மூளை மக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது, சிக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. எஸ், நிறையா டேப்லெட்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னைக்கு காலையில் கூட ஆன்லைன் கவுன்சிலிங்கில் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு வரேன். ஸோ அவங்க சொல்கிறது என்னது? அவங்க சொல்கிறது என்னது? பிரெயின் மக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இந்த மக்கு பிடிச்ச மூளைகளை ரிவைவ் பண்ணுறது melatonin and vitamin D goes hand in hand. அக்கா தம்பி கூட இல்லை, அண்ணே தங்கச்சி. ஓகே, சரி. அதுக்கப்புறம் டிஎன்ஏ டேமேஜ், கேன்சர் மெட்டாஸ்டாட்டிக்காக பரவிடுச்சும்பாங்கல்ல, அது எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணுது. ரிவர்ஸ்னால் எவ்வளோ நல்ல விஷயம். வியாதியை உண்டு பண்ணாமல் இருந்தாலே பெருசு. அந்த வியாதி உண்டு பண்ணி பரவுறதை ரிவர்ஸ் பண்ணுது. Cheap melatonin, cheap and over the counter. இவர் ரசல் ரீட்டர் என்ன சொல்கிறாரு? பெல்ஜியமில் இந்த மாத்திரை யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க பொலிட்டிக்கல் ஹெட்ஸ், யார் பொலிட்டிக்கல் ஹெட்ஸ்குள்ளே தான் யார் எந்த மாத்திரையை சாப்பிடலாம் எல்லாம் இருக்குது. ஓகே, ஸோ அவங்க என்ன சொன்னாங்களாம், மேலே பெல்ஜியமில் மெலட்டோனின் ஓவர் the கவுண்டராக விற்கவே கூடாது, மெலட்டோனினே என் கண்ட்ரிக்குள்ளே வரக்கூடாது. ஆனால் இப்போ அது ஓவர் the counter, ஏ எவ்வளோ நாளும் கொடுங்கப்பா அப்படி மாற்றிட்டாங்க. Okay, so it's a good news. Parkinson, இப்படி பலப்பட்ட டிமென்ஷியா எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணுறது என்னது? மெலட்டோனின். எஸ், நான் ரொம்ப நாளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் மக்களே, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் மேலே நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இதை எதோட சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க? ஹார்ட் எல்லாத்துக்குமே கோக்யூ டென்னோட சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க, நியாசினோட சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க. ஆனால் கான்ஷியஸாக ரெஸ்பான்சிபிளாக எடுத்துக்கோங்க இதெல்லாம். ஓகே, ஸோ இன்னும் நிறைய இருக்குது. மெலட்டோனின் is a hormone. ஆனால் அதை என்ன சொல்கிறாங்க? மைக்ரோ நியூட்ரியன்ட். மைக்ரோ நியூட்ரியன்ட் சின்னதாக சின்ன லெவலில் உங்கள் உடம்புக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மல் பீப்புளும் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. ஓகே.